ஆதரிக்க யாருமில்லை, ஆண்டவனும் துணையும் இல்லை, காதலிக்க பொண்ணுமில்லை, காலமெல்லாம் பசியின் தொல்லை. ஒண்ட குடிசையும் இல்லை, ஒரு கந்தலுக்கு வழியும் இல்லை, உண்ண உணவும் இல்லை, ஊராரும் உதவி இல்லை, சுடுசோறும் உண்டதில்லை, சுகவாழ்வும் கண்டதில்லை, கடும் வறுமை தொல்லை, கலக்கமும் படுவதில்லை, கலங்கியும் போவதில்லை, இளமையும் போகவில்லை, இதுவரையும் இன்பமில்லை, சஞ்சலமும் குறைந்ததில்லை, இந்த ஏழைக்கு சாகும் வரை உறக்கமில்லை, உறக்கமில்லை.
சபாஸ், உங்க கவிதை இந்த தமிழ்நாட்டு மட்டும் இல்லை, இந்த தமிழ்நாட்டோட நிலைமைய நல்லா விளக்கி காட்டிட்டீங்க.
உங்கள் மனமார்ந்த புகழ்ச்சிக்கு என் மனமார்ந்த நன்றிகள். நீங்கள் புகழ்ந்து என்ன செய்யறது? இந்த சினிமா உலகமும் பத்திரிக்கை உலகமும் என்ன புறக்கணிக்குது, என்ன பண்ணுறது?
சிபாரிசுக்கு தான் இங்க மதிப்பு அதிகம். திறமைய யாரும் பார்க்கறதில்ல. உங்களை பார்த்தா ஏழை கவிஞர் மாதிரி தெரியுது. அதனாலதான் நீங்க இந்த இடத்துல இருக்கீங்க.
ஏன் இப்படி சொல்கிறீங்க? சினிமா துறையில் இருக்கிற கவிஞர்களுக்கெல்லாம் இந்த அமைதியான இடம் இருந்தால் கவிதைகள் வராதா?
இல்லையே, அவங்களுக்கு தேவையான ஏன் ஏசி ரூம் போட்டு அதுக்கப்புறம் தானே பேனாவே கையில் எடுக்கிறாங்க.
அது அவங்க அவங்க உள்ளத்தையும் வசதியும் பொறுத்து இருக்குது. அவ்வை பாட்டி என்னைக்கு கூழுக்கு பாட்டு பாடினாலோ அன்னைக்கே கவிஞர்களுக்கு கலைஞர்களுக்கெல்லாம் எவ்வளோ வந்தாலும் பத்தலை போதலைன்னு தான் சொல்லிக்கிறாங்க.
வெரி குட், கரெக்டா சொல்றீங்களே. இப்ப சினிமா இருக்கிற நிலைமையில சொல்ல போனா ஏன் பழைய பாடல்களை புது பாடல்களை மெட்டெடுத்து பாடுறாங்க. அந்த துறையில போய் உங்களால என்ன சாதிக்க முடியும்னு நீங்க நினைக்கிறீங்க?
ஏன் சாதிக்க முடியாது? என்கிட்ட இருக்கிற கதைகளை வரைக்கும் விட்டு பார்ப்பேன். அது தீந்துருச்சுன்னா காப்பி அடித்து எழுதி அனுப்பிட வேண்டியதுதான். இப்போ ட்ரெண்டிங்கே அதுதானே.
பரவாயில்லையே, சினிமா துறையில விட்டா நீங்க நல்லா பொழைச்சுப்பீங்க.
என்ன சேர்த்து விடுறீங்களா? அப்போ நீங்கள் சினிமா ஸ்டார் சந்திராதேவி தானே?
ஆமாங்க. ஏன் பத்திரிக்கையில பக்கம் பக்கமா என்னை வர்ணிச்சு போறாங்களே, அதே சந்திராதேவி தான்.
ஓ my God, mister சந்திராதேவியா? என்ன மேடம் இவ்வளவு எளிமையா இவ்வளவு இந்த இடத்துல இருக்கிறீங்க?
ஏன் வரக்கூடாதா? நடிகைனா பெரிய இதா? எங்களுக்குன்னு சுதந்திரம் இருக்கக்கூடாதா என்ன? இங்க பாருங்க, மனசை ரிலாக்ஸ் ஆக்கிறதுக்கு இங்க வந்தேன், உங்களை பார்த்தேன். கண்டிப்பா உங்களுக்கு ஒரு வாய்ப்பு வாங்கி கொடுக்கலான்னு நான் ஆசைப்படுறேன். அப்படி வாங்கி கொடுத்தா நீங்க நல்ல நிலைமைக்கு வந்துருவீங்கல்ல?
கண்டிப்பாக வந்துடுவேன். என் பேர் கார்த்திக். கவிமலைன்னு பட்டம் மட்டும்தான் இருக்குது, ஆனால் கஞ்சிக்கு தான் வழி இல்லை.
ம், கவலைப்படாதீங்க, கண்டிப்பா உங்களுக்கு கலைத்துறையில நான் வாய்ப்பு வாங்கி தரேன். அது என்னால முடியும்.
நீங்கள் சொன்னது கவிமலை வான்மலை கண்ட மயில் போல உள்ளது. ரொம்ப சந்தோஷம் மேடம்.
சரி, நாளைக்கு வந்து என்ன பாருங்க.
எங்கே மேடம் வந்து பார்க்குறது?
என் பேரை சொன்னீங்கன்னா உங்களை என் வீட்டுக்கே கூட்டிட்டு வருவாங்க. அங்க வாங்க, கண்டிப்பா உங்களுக்கு வாய்ப்பு இருக்கு.
சரி, ரொம்ப நன்றி மேடம்.
Okay, bye.